தோழமை மிகு பார்வையாளர்களே, உங்களது நீங்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பதிவை முன்மொழிகிறேன். இந்தியா பாக் அரசுகளே, போர் முழக்கம் வேண்டாம், பஞ்சசீல கோட்பாட்டின்படி நடந்து கொள்ள பேச்சுவார்த்தைக்கு செல்லுங்கள் என்று நாம் குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நடவடிக்கையை நம்புகிற ட்ரம்ப் கூட சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தானுடைய இராணுவ நடவடிக்கையை அது ஏதோ சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அதாவது அறுவை சிகிச்சையா என்ற பெயரில் இருமருங்கிலும் உள்ள காஷ்மீர் மக்களை கொன்று குவித்ததை கண்டு சகிக்காமல் அவரே மக்களை கொல்லாதீர்கள், நிறுத்துங்கள் என்று அவரே சொன்னார். ட்ரோன்களும் ஏவுகணைகளும் ஏவி மக்களை கொல்வதுதான் இராணுவ நடவடிக்கை என்றால் அந்த காஷ்மீர் மக்களுடைய வாழ்க்கையை எண்ணி பாருங்கள். கடந்த 81 ஆண்டுகளாக இரு நாடுகளின் அரசுகளும் மூட பட்டத்தனமாகவும் முரட்டு மூடத்தனமாகவும் இராணுவ நடவடிக்கையில் ஈடுபட்டு காஷ்மீர் பிரச்சனையை தீர்க்க முயற்சிக்கிறார்கள். அந்தோ பரிதாபம், காஷ்மீர் மக்களுடைய ஒன்றுபட்ட காஷ்மீரை காண என்ற கனவு நனவாகவே ஆகவில்லை. 1990இலிருந்து இந்திய அரசு காஷ்மீர் மக்களை இராணுவத்தில் நிர்வாகத்தில் ஒப்படைத்து விட்டது. அந்த இராணுவம் நிர்வாகம்தான் அங்கே அரசெல்லாம் பொம்மை, அதுதான் எல்லாத்தையும் நடத்தியது. புது புது திட்டங்களை சொல்லி Operation Razak, operation Sar Vinash, operation Ratkori Mahak, operation goodwill என்று இராணுவம் பொதுமக்களை இவர்களில் தீவிரவாதிகளை கண்டுபிடித்து கொல்வதை ஒரு அமைப்பாகவே உருவாக்கிவிட்டார்கள். எந்த ஒரு நாட்டிலும் ஒரு சமூகம் ஒடுக்கப்படுமானால் அந்த சமூகத்தில் தன்னெழுச்சிகள் தவிர்க்க முடியாதது. வரலாறு எங்கே வேணாலும் பார்க்கலாம். பிரிட்டிஷ் மன்னர்கள் காலத்திலே விவசாயிகள் எழுந்துதான் மன்னர்களை கொன்றார்கள். அந்த தன்னெழுச்சி என்பதை அடக்குமுறையால் தடுக்க முடியாது. தன்னெழுச்சிக்கான அடிப்படைக்கான காரணங்களை அகற்றுவதே சிறந்ததாகும். இன்று காஷ்மீர் மக்களின் கனவை நனவாக்கக்கூடிய முறையிலே இந்திய அரசு நடக்க வேண்டும். அதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது. அது நேரு முன்மொழிந்த பஞ்சசீல கொள்கை. அதன் அடிப்படையில் இரண்டு அரசுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி இருவருக்கிடையே இருக்கக்கூடிய நம்பிக்கையை பலப்படுத்தி, உறவுகளை பலப்படுத்தி, வர்த்தக உறவை மேன்மைப்படுத்தி, ரெண்டு பகுதி மக்களையும் இணைத்து ஒரு காஷ்மீர் ஆக்குவதற்கு முயற்சிப்பதே சரியான வழியாகும். இந்திய அரசே, மோடியினுடைய இந்த இராணுவ முயற்சிகள் தோல்வியை சந்திக்கும். அவர் எவ்வளவு பெரிய மிரட்டலை விட்டாலும் உலக நாடுகள் அவரை ஆடவிடாது. அதற்கு ஒரே வழி நேரு வகுத்த பஞ்சசீல அடிப்படையில் தீர்வுகளை தேடுவதுதான். இதோ நம்ம அனுபவமே என்ன, இதே பஞ்சசீல அடிப்படையில் தானே இந்திய சீன எல்லை உறவுகள் இதுவரை எந்த பெரிய இராணுவ மோதலும் இல்லாமல் நடந்திருக்கிறது. ஏன் இந்தியா பாகிஸ்தான் முரட்டு மூடத்தனமாகவும் மூட மடத்தனமாகவும் நடந்து கொண்டு இரண்டு அரசுகளும் பண்ணக்கூடிய சேட்டைகளை நமக்கு எதிரி என்பதை பொதுமக்கள் உணர வேண்டும். அந்த பஞ்சசீல கொள்கை நமக்கு கொடுக்கிற பாடம், இந்திய சீன எல்லையில் எவ்வாறு அமைதி நிலவுகிறதோ அதே அமைதியை இங்கே நிலவ முடியும் என்று பொதுமக்களாகிய மக்களுக்கு எடுத்துச் சொல்வது இடதுசாரிகளின் கடமை. இந்த கடமையை மறந்து இடதுசாரிகள் ஏதேதோ பேசினால் தன்னெழுச்சிகள் ஏற்பட்டு மக்கள் அநியாயமாக அடக்கப்படுவார்கள். ஆனால் தன்னெழுச்சி அடங்காது. அதற்கு மார்க்சிசம் தன்னெழுச்சியை ஆதரிப்பதில்லை. மாவோயிசமாக இருக்கலாம், இல்லை நக்சலிசமாக இருக்கலாம், இல்லை மோடி சொல்லக்கூடிய பயங்கரவாதமாக இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த மூன்றையும் மார்க்சியர்கள் ஆதரிப்பதில்லை. ஒரு ஆர்கனைஸ்டு திரட்டப்பட்ட மக்களின் விழிப்புணர்வை தான் மக்களை நம்புகிறதே தவிர அந்த மார்க்சிச கோட்பாட்டை எடுத்து பின்பற்ற வேண்டும் என்று வேண்டுகோளோடு, மக்களே, தோழமை மிகு தோழர்களே, நீங்கள் குரல் எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.